வணக்கம். இன்றைக்கி தினமலர் பேப்பரில் திருச்செந்தூர் murgan கோவிலில் பல மணி நேரம் காத்திருந்து சாமி கும்பிட வேண்டியிருக்கு, அடிப்படை வசதிகள் இல்லைன்னு சொல்லிட்டு பக்தர்கள் கும்பிட்றாங்க. ஏன்னா நேற்று வந்து அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர், எங்கள் பகுதியினுடைய எம்பி கனிமொழி அவர்கள், அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், சென்னை ஆணையர் வந்து எல்லா தலைவர்களும் வந்து இந்த murgan கோயில் கடற்கரை அரிப்பை வந்து பார்க்க வந்திருந்தாங்க. அப்போ திருச்செந்தூருடைய பக்தர்கள் வந்து குமுறுதாங்க, நாங்கள் 5 மணி நேரம் கியூவில் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த விதமான குடிநீர் வசதியோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. உண்மைதான். ஆனால் அதுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, திருப்பதியில் காற்று கிடக்கலையா, இவன் திருப்பதியில் 24 மணி நேரம் காற்று கிடப்பான். அப்போது ஒரு அமைச்சர் ஒரு பொறுப்பற்ற பேச்சு, அது வாட்ஸ்அப்பில் வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்துக்களுக்கு எவ்வளோ வந்து ஒரு அமைச்சரை நம்பி ஒரு கோயிலை ஒப்படைச்சிருக்கிறோம், ஒரு அரசாங்கத்தை நம்பி. அப்போ அந்த அடிப்படை தேவை பண்ணி கொடுத்துருக்கணும், அது பண்ணி கொடுக்கல. இது பொதுமக்களுடைய உண்மையில் காலையில் வந்து திருச்செந்தூர் murgan கோயிலுக்கு வர்றவன் காலையில் காலை கடனை முடிக்க முடியாது, அதுக்கு மட்டும் 2 மணி நேரம் போராடுறான். எந்த இடத்துக்கு போகிறது, வசதிகள் இல்லை. லட்ச பேர் வர்ற இடத்துல அதுக்குள்ளே வசதி பண்ணி கொடுக்கணும். ஆனால் லட்ச பேர் காணிக்கப்படுதாங்க, கோயில் வந்து உண்டியல் நிறையதில்லை. அப்போ வர்ற பக்தர்களுக்கு அடிப்படை பண்ணி கொடுக்கணுமா வேண்டாமா? இவ்வளோ பெரிய ஒரு இழிவான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா திருச்செந்தூர் கோயிலுடைய இணை ஆணையர்கிட்ட அந்த பவர் இல்லை. அவர் நினச்சா எல்லாம் பண்ணி கொடுக்குற நிலைமையில இல்லை. சென்னையில் ஆணையர்கிட்ட கேட்கணும், ஆணையர் அமைச்சர்கிட்ட கேட்கணும். இப்படி இந்து கோயில்கள் புறக்கணிக்கப்படுது, இந்து பக்தர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. இந்துக்கு murgan கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் இனி ஏன் வரணுங்கிற சூழ்நிலை எத்தனையோ பேர் மன உளைச்சலோடு தான் இன்றைக்கி murgan கோயில் போய்கிட்டு இருக்காங்க. murgan கோயிலேருந்து வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. murgan கோயிலுக்கு வந்தவங்க எத்தனையோ பேர் சாமி கும்பிட முடியாமல் ஒரு 30% மக்கள் டெய்லி ஒரு 5000 ரூபாய் சாமி கும்பிடாமல் வெளியேறிக்கிட்டு இருக்கான், 10,000 பேர். ஏன்னா அந்த முன்னாடிலாம் சாமி கும்பிட ஏன்னா ரொம்ப நேரம் ஆகுது, வயசில் முடியாதவங்களுக்கு முதியோர் வழி இருக்குது. முதியோர் வழியில் வரைக்கும் துட்டை வாங்கிட்டு இளைஞர்களை விட்டுருந்தாங்க, இளம் பெண்களை விட்டுருந்தாங்க. இது சட்டத்துக்கு புறம்பா திருச்செந்தூர் murgan கோயிலில் ஒரு நாளைக்கு 10 லட்சம் ரூபா மறைமுகமாக லஞ்சமாக நடைமுறை. அந்த பணம் கொடுத்தா அதுக்குன்னு ஒரு சிறப்பு வழி இருக்குது, முன்பகுதியோடு கூட்டு போயிடுவாங்க. அரசு அதிகாரத்தில் உள்ளவங்க, பணக்காரன், வலிமை உள்ளவன்லாம் முன்பகுதியோடு போயிடலாம். அது நம்மளும் போராடி பார்த்தாச்சு. அந்த கோயிலில் திருச்செந்தூர் murgan கோயிலில் சமத்துவம் இல்லை. திருச்செந்தூர் murgan கோயிலே சமத்துவம் இல்லைன்னா எங்கே இருக்கும்? திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் சமத்துவம் இருக்கணும், எல்லா உரிமையும் எல்லாத்துக்கும் இருக்கணும். ஆனால் கிடையாது. இங்கே பக்தர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க, பக்தர்களுக்கு அடிப்படை வசதி இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஃபோன் போட்டால் அவருக்கு அது ஃபோன் போட்டால் அவர் எடுக்கிறதோடு சரி, அதுக்கு பிறகு திருச்செந்தூர் murgan கோயில் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது.
இதெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போகிறோம், அவங்க செய்யணும். இன்றைக்கி murgan கோயில் கடற்கரை அரிச்சிட்டு நானும் 4 மாதம் போராடினேன், வீடியோ எடுத்து குறைகளை சொன்னேன். ஒரு அமைப்பு, ஒரு பாரதிய ஜனதா கட்சியே ஏன் கூட கேட்காத பாஜக மாவட்ட தலைவர் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் எத்தனை பாஜக பொறுப்பாளர், இந்து முன்னணிக்காரங்க, கடைசியில் இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு அரிச்சிட்டு போன பிறகு வராங்க. இதெல்லாம் வந்து சாபக்கேடு. நாம் முருகனுக்கு பணி செய்யணும். ஏன்னா பல லட்சக்கணக்கான வெளியூர்லேருந்து வராங்க. உள்ளூர் பக்தர்களாகிய நாம் அவர்களுக்கு உதவியாக இருக்கணும். ஒரு கோயிலுக்கு ஒரு பாதிப்பு வந்தால் அதுக்குன்னு போராடுறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறீங்க? நாங்கள் தான் பாஜக இந்துக்களுடைய பாதுகாவலருங்க. என்ன பாதுகாவலர் நீங்கள்? உங்களால் பாதிக்கப்பட்டது அதிகம் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை. விரைந்து நடவடிக்கை எடுங்க.